அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு உலகத்தில் எட்டாவது அதிசயம்னு சொல்லப்படுற ஹெலன் கெல்லரை பற்றி தான். ஹெலன் கெல்லருக்கு சிறு வயதில் ஏற்பட்ட மூளைக்காய்ச்சலால் அவங்க கண் பார்வையற்ற திறனையும் காது கேளாத திறனையும் வாய் பேச முடியாத திறனையும் பெற்று இழந்தார். அது அப்படி இருந்தும் அவர் தன்னுடைய மகத்தான ஆசிரியரான அன்னி சல்லிவான் அவருடைய முயற்சியினால் தொடுதல் திறன் மூலம் அனைத்து விஷயங்களையும் கற்றார். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் பார்வையற்றவர்கள் படிக்கும் பிரெய்லி எழுத்து முறையை விரைவாக கற்றுக்கிட்டார். அதை தாம் கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கும் சொல்லணும், பார்வையற்றவங்க, காது கேட்க முடியாதவங்க, வாய் பேச முடியாத மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நூல்களை எழுதினார். அதை மட்டும் இல்லாமல் அன்னி சலிவான் உதவியோடு பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து தாம் கற்ற விஷயங்களை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு தன்னுடைய புத்தகங்கள் வாயிலாக தெரியப்படுத்தினார். பார்வையற்ற முதல் பெண் பட்டதாரியாக வெளியில் வந்தாங்க. இத்தனைக்கும் அவங்களுடைய ஆசிரியர் அன்னி சலிவானுடைய உதவி அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அன்னி த மாணவர் வந்து ஆசிரியரால் பெருமைப்படுறது போல் ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய மாணவனால் பெருமைப்பட்டார் அப்படின்னா அது அன்னி சலிவான் தான். ஹெலன் கெல்லர் இதனால தான் ஹெலன் கெல்லரை வந்து உலகத்தில் எட்டாவது அதிசயம்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஹெலன் கெல்லரால் வாய் பேச முடியாது, காது கேட்காது, கண் தெரியாது, இவ்வளோ இருந்தும் இத்தனையும் மக எந்த திறனும் இல்லாத ஒருத்தர் வந்து உலக நாடுகளே திரும்பி பார்க்குற அளவுக்கு மகத்தான சாதனை புரிஞ்சாரு அப்படின்னா நம்மளால எவ்வளோ சாதனை புரியும். நம்மளுக்கு எல்லா திறனும் நமக்குள்ளேயே ஒளிஞ்சிட்ருக்கு. அப்படிப்பட்ட நம்மளால நிறைய சாதனைகள் பண்ண முடியும். அதை நான் எல்லா ஆற்றல்களும் உன்னுள்ளே குடிக்கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? நம்மளுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அது போல் எல்லா திறனும் இருக்கிற நாமளும் நிறைய சாதனைகளை புரியலாம். இதை வந்து அழகா அவை பாட்டி சொல்லியிருப்பாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு பேடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி. அப்போ இவ்வளோ மகத்தான ஒரு மனித பிறவி எடுத்திருக்க நாம வாழ்க்கையில நிறைய சாதனைகள் புரிஞ்சு நல்ல நிலைக்கு வ நல்ல நிலைக்கு உயர்ந்து வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதே போல் எல்லாருமே சிறந்து விளங்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.